PMC Tamil நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என் பேர் அனிருத். நம்ம இன்னைக்கு கிளாரிட்டி அப்படின்ற தலைப்புல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த எளிதான விஷயத்த நம்ம தான் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். கிளாரிட்டி அப்படின்றது இருந்தது அப்படின்னா நமக்கு கன்ஃபியூஷன் அப்படின்றது வராது. அந்த கிளாரிட்டிக்காக நம்ம ஏதேதோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த கிளாரிட்டி வரணும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ரெகுலரா Meditation பண்ணணும். ரெகுலரா Meditation பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா மனசு சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். இந்த மனசு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிளாரிட்டி கிடைக்கும். சில பேரு அந்த தியான நிலைக்கு உடனே போயிடுவாங்க. சில பேருக்கு உடல் வந்துட்டு ரொம்ப டயர்டா இருக்கிறதுனாலயோ ஏதோ வேற வேற காரணத்தினாலேயோ தூக்க நிலைக்கு போயிடும். நம்ம கரெக்டான Meditation தான் பண்ணிட்டு இருக்கோம். 1008 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெடிடேஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு இன்னும் கிளியரா புரியணும் அப்படின்னா, நம்ம நைட்டு தூங்குறோம், எல்லா பிரச்சனையும் இருக்கு, எல்லா வலிகளும் இருக்கு, இருந்தாலும் கண்ணை மூடிட்டு படுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே தூக்க நிலையில போயிடுறோம். எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அங்க வந்துட்டு நானே இல்லை, ஃபுல்லா சுவிட்ச் ஆஃப். எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் இல்லை, என் பொண்டாட்டி பேர் என்ன, என் புருஷன் பேர் என்ன, எனக்கு எத்தனை பசங்க, நான் ஆனா பெண்ணா, என் பேர் என்ன, எனக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, எத்தனை கார் இருக்கு, எதுவுமே இல்லை. அங்கதான் நம்மளுடைய நிஜ தத்துவத்துல இருக்கிறோம். மைண்ட் பியூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா மைண்ட் பியூரிட்டி அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்களை நம்ம வந்துட்டு மைண்ட்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மைண்ட் பியூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அங்க நல்லதும் இருக்காது கெட்டதும் இருக்காது. மைண்ட் பியூரிட்டி அப்படின்னா அந்த நிலையில நம்ம இருக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த நிலை தான் தூக்கத்துல கிடைக்குது. ஆனா தூக்கத்துல விழிப்புணர்வு கிடையாது. அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால என்ன நடக்குது அப்படின்னா உடலுக்கு எவ்வளவு தேவையோ ஆற்றல் அவ்வளவு மட்டும் கிடைக்குது. அந்த ஒரு நாள் தூக்கம் இல்லை அப்படின்னா மறுநாள் நம்மளால சரியா வேலை செய்ய முடியுமா? ரொம்ப டயர்டா இருக்கும், கண்ணெல்லாம் எரியும், சரியா பேச முடியாது, சரியா பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் விட்டா போதும் நான் போய் தூங்கணும் அப்படின்ற ஒரு நிலையில இருப்போம். தூக்கத்துல நீங்க இறைநிலையில இருக்கீங்க.
ஸோ அந்த இறைநிலையில இருக்கும்போதுதான் ஆற்றல் நம்ம உள்வாங்க முடியும். ஆனா அது 100% ஆஃப் எனர்ஜிஸ் நம்ம ரிசீவ் பண்ண மாட்டோம். அங்க நம்ம ரிசீவ் பண்ண முடிகிறது எவ்வளோ அப்படின்னா 20% ஆஃப் எனர்ஜி தான் நம்மளால ரிசீவ் பண்ண முடியும். ஏன்னா படுத்துக்கிட்டு இருக்கிறதுனால, விழிப்புணர்வு இல்லாததுனால. எப்போ நம்ம உட்கார்ந்துட்டு கை கோர்த்துட்டு சுவாசத்தை கவனிக்க ஸ்டார்ட் பண்றோமோ கண்ணை மூடிட்டு, அப்போ நம்ம விழிப்புணர்வோட இருப்போம். ஒரு ஸ்டேஜ்ல தியான நிலையில எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம சுவாசத்தை எடுக்கிறதும் விடுறதும் கூட நம்ம கவனிக்க மாட்டோம். ஆனா ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இருப்போம். அந்த நேரத்துல மறுபடியும் போயிட்டு, ஓ நான் இப்ப சுவாசத்தை கவனிக்கணுமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. அந்த நிலையில எண்ணமே இல்லை அப்படின்னா நீங்க சுவாசத்தை கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும், உணர்ந்துட்டு இருப்பீங்க. பட் அந்த நேரத்துல எண்ணமே இல்லாம நீங்க அங்க இருப்பீங்க. நான் அப்படின்ற விஷயம் கூட அங்க இருக்காது, ஜஸ்ட் இருப்பீங்க. ஸோ தியானம் பண்ண முடியாது, தியான நிலையில நம்ம இருக்க முடியும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம உடல் 100% ஆற்றலை எடுத்துக்கும். அது மூலமா தான் நமக்கு சித்திகள் எல்லாம் கிடைக்கும். சில பேர் வந்துட்டு அவங்களுடைய ஃபியூச்சர் திங்ஸ் சில விஷயங்கள் பார்த்துப்பாங்க. சில பேருக்கு வந்துட்டு பாஸ்ட், இறந்த காலம், பாஸ்ட் டென்ஸ், அது மூலமா அவங்க சில ஞானத்தை கத்துக்கிட்டு இருப்பாங்க. பாஸ்ட் லைஃப் தெரிஞ்சுக்கிறது, இல்லைன்னா ஆஸ்ட்ரல் டிராவல் நடக்கிறது, இல்லை அப்படின்னா இங்க கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும்போது தேர்ட் ஐல ஏதோ ஒரு விஷன்ஸ் தெரிகிறது, மகான்கள் வந்துட்டு ஞானத்தை கொடுக்கறது, இதை போல எல்லாம் சில விஷயங்கள் நடக்கும். சரி, அது எனக்கு நடக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நடந்தா நல்லது, நடக்கலைன்னா இன்னும் நல்லது. ஏன் அப்படின்னா நமக்கு 4 கண்கள் இருக்கு அப்படின்னு சொல்வார் பத்ரி சார். ஸோ இந்த 4 கண்கள் என்னது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பிசிக்கல் ஐஸ், அதாவது நம்ம நார்மல் கண்ணு. இந்த கண்ணு தெரியல அப்படின்னா எப்படி இருக்கும், என்னெல்லாம் இருக்கு அப்படின்றதே அவனுக்கு புரியாது. ஸோ செகண்ட் வந்துட்டு மைண்ட் ஐ, மனக்கண். இது மூலமா என்ன யூஸ் அப்படின்னா நம்ம பாஸ்டன்ஸ் போயிட்டு அந்த பாஸ்ட்ல இருந்து நம்ம விஷயங்களை எங்க என்ன தப்பு பண்ணியிருக்கோம், ஏன் நம்மளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கு அப்படின்றத வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். இது நல்லா ஆக்டிவேட் ஆகணும், இந்த மனசு நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த பிசிக்கல் ஐயை க்ளோஸ் பண்ணணும். அந்த ஃபர்ஸ்ட் பிசிக்கல் ஐ அப்படின்றத க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த செகண்ட் I, mind ஐ அப்படின்றது நல்லா ஆக்டிவேட் ஆகும். இப்போ நம்ம பர்ஸ் எங்கேயோ வச்சுட்டோம், இல்லைன்னா கார் சாவியோ வீட்டு சாவியோ சாவி எங்கேயோ வச்சுட்டோம், தேடுறோம் தேடுறோம் கிடைக்காது. பெரியவங்க சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு யோசிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உட்கார்ந்துட்டு கண்ணை திறந்துட்டு இருந்தா கூட நமக்கு வந்துட்டு சீக்கிரமா ஞாபகத்துக்கு வராது. ஸோ அந்த நேரத்துல கண்ணை மூடிப்போம், பிசிக்கல் ஐஸ் மூடிப்போம். மூடிக்கிட்டு மைண்ட் ஐயனால தேடுவோம். வந்தேன், ஷூ விட்டுட்டேன் வெளியே, உள்ள வந்தேன், ஓகே ஷூ பாக்ஸ் மேல வச்சேன். ஸோ அப்படி அந்த கிளாரிட்டி எப்படி கிடைக்குது? பிசிக்கல் ஐஸ் க்ளோஸ் பண்ணும்போது ரெண்டாவது ஐயான மனக்கண், மைண்ட் ஐ, அது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த செகண்ட் ஐ கூட க்ளோஸ் பண்ணணும். எப்படி அந்த செகண்ட் I மைண்டை எப்படி க்ளோஸ் பண்ணுவோம்? சுவாசத்தை கவனிக்க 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 செகண்ட் I close ஆகும். அதுக்கப்புறமா இந்த மைண்டை எப்படி நம்ம பிசிக்கல் ஐ க்ளோஸ் ஆனா மைண்ட் ஐ நல்லா வேலை செய்தோ அப்படி தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும். எப்பவுமே பார்க்காத விஷயங்கள், எப்பவுமே கேட்காத சங்கீதங்கள், எப்பவுமே பார்க்காத வண்ணங்கள், குருக்கள், இறைமார்கள், அவங்களுடைய தரிசனம் எல்லாம் நமக்கு தேர்ட் ஐ மூலமா கிடைக்கும். சரி, தேர்ட் ஐ வந்துடுச்சு அப்படின்னா ஓ நான் கிரேட்டு, நான் என்லைட்டன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுப்போம். தேர்ட் ஐ மூலமா நம்ம வந்துட்டு கொஞ்சம் பேலன்ஸா இல்லை அப்படின்னா அரக்க நிலைக்கு போயிடுவோம். அதனால தேர்ட் ஐ இருக்கும்போது ரொம்ப ஜாகிரதையா நம்ம பேலன்ஸ்டா இருக்கணும். தேர்ட் ஐல வந்துட்டு ரொம்ப அனலைஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ அதனால பத்ரி சார் என்ன சொல்லுவார் அப்படின்னா, தேர்ட் ஐல உங்களுக்கு விஷயம் வந்தது அப்படின்னா அதை அனலைஸ் பண்ணாதீங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா, அதுல இருந்து மெசேஜ் ஏதாவது புரிஞ்சுதா ரிசீவ் பண்ணுங்க. அந்த தேர்ட் ஐக்கு கிளாரிட்டி வேணும் அப்படின்னா நமக்கு நிறைய தியானம் பண்ணணும். தியானம் பண்ண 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 நமக்கு கிளாரிட்டி கிடைக்கும். சில விஷயத்துக்கு 20 வருஷத்துக்கு அப்புறமா கிளாரிட்டி கிடைக்கும். அதனால தேர்ட் ஐ விஷன்ஸ் வரல அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்படாதீங்க. ஃபோர்த் ஐ, பத்ரி சார் எப்பவும் சொல்வார், எனக்கு தேர்ட் ஐ கிடையாது, எனக்கு ஃபோர்த் ஐ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஃபோர்த் ஐல வந்துட்டு விஷன்ஸ் எதுவுமே இருக்காது. சோல்ஸ் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க ஃபோர்த் ஐய, நாலாவது கண்ணை சோல்ஸ் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலமா நமக்கு கிளியர் கட்டா நமக்கு தேவையான மெசேஜஸ் நம்ம இன்னர்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ அந்த மெசேஜஸ் வந்துட்டு டீகோட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது டைரக்டான உங்களுக்கு என்ன கொஷின் இருக்கோ அதுக்கு டைரக்டான ஆன்சர் வந்துட்டு கிளியரா கிடைக்கும். கிளாரிட்டி அப்படின்றது ஃபோர்த் ஐ ஆக்டிவேட் ஆனப்போதான் கிளாரிட்டி அப்படின்ற விஷயமே நமக்கு வந்துட்டு வரும். சரி, உடனே என்ன கிளாரிட்டி வேணும் அப்படின்னா, உடனே வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க தியானம் பண்ணுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி சர்வீஸ் பண்ணுங்க. எனக்கு வந்துட்டு நான் சர்வீஸ் பண்றதுனாலதான் எனக்கு வந்துட்டு கிளாரிட்டி கிடைச்சது. ஏன் அப்படின்னா இங்க முழுசா இருக்கிறதே நீங்க மட்டும்தான், இங்க இன்னொருத்தர் கிடையாது. நான் இப்போ கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற எனக்கு தான் நான் எடுத்துட்டு இருக்கிறேன். அகம் பிரம்மஸ்மி சர்வம் கல்விதம் பிரம்மம். சர்வம் கல்விதம் பிரம்மம் அப்படின்னா எல்லா இடத்துலயும் இருக்கிறது பிரம்மம் மட்டும்தான். எனக்குள்ள இருக்கிறதும் உங்களுக்குள்ள இருக்கிறதும் ஆன்மா வந்து நமக்குள்ள கிடையாது. ஆன்மா ஃபுல்லா இருக்கு, இல்லாத இடமே கிடையாது ஆன்மா. அப்போ யாராவது இறங்குறாங்க அப்படின்னா அந்த ஆன்மா வெளியே போகுது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதுவும் மைண்ட் பிளே தான். அப்போ என்ன இருக்கு என்ன போயிடுச்சு அப்படின்னா அந்த உடலுக்கான வேலை முடிஞ்சு அந்த உடல் விழுந்துடுச்சு, அவ்வளவுதான். ஒரு ஏர் பபுள் இருக்கு, நம்ம சோப் பபுள் இருக்குல்ல, சின்ன பசங்க எல்லாம் ஊதுவாங்க. ஸோ ஒரு சோப் பபுள் ஃபார்ம் ஆகும். ஆல்ரெடி அங்க காத்து இருக்கு, நம்ம ஊதுறோம், அந்த காத்து அந்த சோப் பபுள்ல ஃபுல் ஆகுது, அப்புறம் போகுது. வித்தின் 30 செகண்ட்ஸோ 1 மினிட்டோ வெடிச்சிடுது, மறுபடியும் எல்லாம் மிக்ஸ் ஆயிடுது, காத்து காத்தோட கலந்து போகுது. இதுக்கு எல்லாம் காரணம் என்னது அப்படின்னா இன்னொரு 4 விஷயங்கள் இருக்கு. சரீரம், உடல், மனசு, புத்தி, அகங்காரம், ஆன்மா. நான் தியானத்துல உட்கார்ந்தா எனக்கு எண்ணங்கள் வருது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த எண்ணங்கள் உங்களது கிடையாது. அது இந்த உடலுக்கு கனெக்டடான விஷயங்களையே தான் எடுத்துட்டு வந்து வைக்குது. நம்ம தான் ஆன்மா ஆச்சே. அப்போ இந்த உடலுக்கு கனெக்டடான விஷயத்த எத்தனை எடுத்துட்டு வந்து வச்சாலும் நீங்க கிளியரா இருந்தீங்க அப்படின்னா எஸ், இது மனசுடைய வேலை. இது எல்லாமே இந்த உடலுக்கு கனெக்டடான விஷயத்தை தான் காட்டுது. அப்போ நான் அது கிடையாது, நான் ஆன்மா.
நான் சத்தியம், நான் நித்தியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சுவாசத்தை மறுபடியும் மறுபடியும் கவனிக்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ நான் சொல்றதுனால உங்களுக்கு எந்த கிளாரிட்டியும் கிடைக்காது. நீங்க உணர்ந்தாதான். இது கேட்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், ஆஹா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த மொபைலை நம்ம ஆஃப் பண்ணிட்டு வச்சதும் என்னென்ன பண்ணணுமோ அதே தான் பண்ணிட்டு இருப்போம். சப்ஜெக்ட் ஞாபகத்துக்கு வராது. ஸோ எது ஞாபகம் இருக்கோ ஞாபகம் இல்லையோ உங்களுக்கு இந்த விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டா எண்ணங்கள் வருது அப்படின்னா எண்ணங்கள் நம்மது கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்மா இந்த உடல்ல இருக்கிறோம், இந்த உடல் கூட கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ இந்த உடல் விட்டு போனதும் நமக்கு இங்க நடக்கிற விஷயத்துக்கும் ஏதோ லிங்கே இருக்காது. அப்படி இருக்கும்போது நமக்கு கிளாரிட்டி வேணும் அப்படின்னா இது என்னோட இது கிடையாது, இந்த எண்ணங்கள் எந்த கிடையாது அப்படின்னு சொல்லி சுவாசத்தை கவனிக்கணும். ஓகே, அப்போ என்னாகும், மனசு அடங்கிடும். மனசு எப்போ என்ன பண்ணும் அப்படின்னா வருத்தத்தையே உண்டாக்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும். நீங்க ஓப்பன் ஐஸ்ல கூட நீங்க நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பயம், துக்கம், கோபம், வருத்தம் இது எல்லாமே யாரு பண்ற விஷயம் அப்படின்னா இந்த 4 பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம். உங்களுக்கு நெகட்டிவ் எமோஷன்ஸ் வருது அப்படின்னா அது மனசு செய்யற வேலை. பாசிட்டிவா ஈஸியா வேலை முடியுது அப்படின்னா ஏ அதெல்லாம் விட்டு தள்ளு அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாங்க அப்படின்னா புத்தி சொல்லும். புத்தி எப்பவுமே விஷயங்களை ஈஸி ஆக்கும். சித்தம் அப்படின்னா சித்திரங்கள் குப்தமாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு மெமரி கார்டு மாதிரி, ரெக்கார்ட், மெமரி கார்டு, அது சித்தம். அகங்காரம் அப்படின்னா அது எல்லாருக்கும் தெரியும். நான் எந்து, என்னுடைய விஷயங்கள் இது, என்ன நீ சொல்றியா, நான் யார் தெரியுமா? ஸோ இது அகங்காரம் பண்ற வேலை. அப்புறம் ஆன்மா, ஆன்மா எல்லா இடத்துலயும் இருக்கு, அது இல்லாத இடமே கிடையாது. இந்த 4 விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஆன்மா அப்படின்ட்டு நிலையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி, சக்சஸ் உங்களுக்கு தான். சரி, அப்போன்னா ஆன்மா, ஆன்ம நிலைக்கு நம்ம அடையணும். ஆன்மா அப்படின்னா என்னது, ஆன்மாவுடைய குவாலிட்டிஸ் என்னது அப்படின்ட்டு நமக்கு அந்த கிளாரிட்டி தெரிஞ்சாதானே நம்ம வந்துட்டு நான் எப்பவுமே ஆன்ம நிலையில இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள போய் கேட்டா ஆன்மா நிலை எப்படின்னா என்னது அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. அவங்க ரிவர்ஸ்ல கோவப்படுவாங்க, திட்டுவாங்க, ஏதாவது பண்ணி விட்டு அந்த பிளேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஒரு ஊருக்கு போனோம் அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம். பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு மறுபடியும் நம்ம நினைக்கிறோம். எந்த ஊருக்கு போகணும் அப்படின்ற கிளாரிட்டி இருந்தா தானே.
நான் ஊருக்கு போகணும் அப்படின்னா எங்கப்பா போற? நீ பஸ் ஸ்டாண்ட்லயே தான் இருக்க போற. 10 வருஷம் ஆனாலும் 100 வருஷம் ஆனாலும் நீங்க பஸ் ஸ்டாண்ட்லயே தான் இருக்க போறீங்க. நான் ஊருக்கு போகணும், நான் சென்னைக்கு போகணும், நான் பெங்களூருக்கு போகணும் அப்படின்ட்டு நமக்கு எங்க போகணும் அப்படின்றது தெரிஞ்சா கண்டிப்பா அது அந்த ஹார்ஸ்லயே 3 ஹார்ஸ் இல்லை அப்படின்னா நடந்து அப்படின்னா 1 டே, ட்ரெயின்ல அப்படின்னா இன்னும் சீக்கிரமா போவோம், ஃப்ளைட்ல அப்படின்னா இன்னும் சீக்கிரமா போவோம். எங்க போகணும் அப்படின்ற விஷயம் ஃபர்ஸ்ட் கிளியரா நம்ம தெரிஞ்சுக்கணும். பெங்களூருக்கு போகணும் அப்படின்னா எப்படியோ சைக்கிள்லையோ நடந்தோ ஃப்ளைட்லயோ பஸ்லயோ போய் சேர்ந்துருவோம் பெங்களூருக்கு. நான் ஊருக்கு போகணும் எங்கன்னே தெரியல அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் சரி நம்ம இந்த நிலையிலேயே தான் இருப்போம். அப்போ நான் சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும், நான் ஆன்ம நிலையில இருக்கணும் அப்படின்னா ஆன்ம நிலையோட கிளாரிட்டி குவாலிட்டி என்னது? யாராவது நினைச்சு பாத்தீங்களா? ஆன்ம நிலையோட குவாலிட்டி என்ன? ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கும்ல. ஒருத்தருக்கு கோவம் அதிகம், ஒருத்தருக்கு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க அவங்களுடைய குவாலிட்டி. அப்போ ஆன்மாவுடைய குவாலிட்டி என்ன? ஆன்மாவுடைய குவாலிட்டி அன்பு, லவ், அக்செப்டன்சி, கம்பேஷன், கருணை, வினயம். வினயம் அப்படின்னா ஹம்பிளா இருக்கிறது. ஸோ இதுதான் ஆன்மாவுடைய குவாலிட்டி. இப்போ நீங்க வந்துட்டு இந்த செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டு ஓப்பன் ஐஸ்ல இருக்கும்போது செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டு இருக்கணும். எங்க நான் கோவப்படுறேன், நான் யார் மேல கோவப்படுறேன், இங்க இருக்கிறது எல்லாமே பிரம்மம் தானே, நான் என் மேலதான் கோவப்படுறேன், என்னுடைய ஃபியூச்சர் மறுபடியும் அந்த கோவம் மறுபடியும் எனக்கு வரப்போகுது. இப்போ நான் ஞானத்தை கொடுக்குறேன், நான் யாருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற எனக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா என்னுடைய கிளாரிட்டி நான் உங்களுக்கு கொடுக்க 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 அது எனக்கு மறுபடியும் கிடைக்கும், எனக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். நான் உங்களை திட்டினேன் அப்படின்னா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, நீங்க மறுபடியும் திட்டுவீங்க. அதுதான் கர்மா. எல்லாத்துலயும் இருக்கிறது நீங்க தான் அப்படின்றத ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இது நாளைக்கே ப்ராக்டிஸ்க்கு வந்துடணும் அப்படின்னா அது டைம் பிடிக்கும். செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டு ஓகே, எனக்குள்ள இருக்கிறது தான் எல்லாத்துலயும் இருக்கு, நான் என்ன கொடுக்குறேனோ அது எனக்கு திரும்பி கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு என்ன வேணும்? அன்பு வேணும்.
ரெஸ்பெக்ட் வேணும், பாசம் வேணும். அப்போ அதை கொடுங்க. நம்ம வீட்டுல நம்ம ஃபர்ஸ்ட் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். லவ், அன்பு, அன்பே சிவம். இந்த அன்பு தான் நம்மளை இறைநிலைக்கு கொண்டு போகும். சரி, நம்ம நல்லா தியானம் பண்ணோம், சஜ்ஜன சாங்கத்தியம் பண்ணிட்டோம், சுவாத்தியாயம் பண்ணிட்டோம், அப்புறம் மறுபடியும் உட்காந்துட்டு நம்ம காசப் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த நிலையில இல்லை. நீங்க இருக்கிற இடமே கோவில் ஆக்கணும் அப்படின்னா அங்க எண்ணம் இல்லாத நிலை நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது மூலமா இந்த லவ் எனர்ஜி, அன்பு அப்படின்ற ஆற்றல் வந்துட்டு அங்க உருவாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்க ஒரு எனர்ஜி போர்ட்டலை உங்க வீட்டுல ஓபன் பண்றீங்க. சில வீட்டுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா பா எவ்வளவு எனர்ஜியா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்ல. அங்க வந்துட்டு தியானம் நிறைய நடந்திருக்கு. ஆனா நேச்சர் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பிளேஸ்ல பில்டிங்கை கட்ட வைக்கும். எஸ், இந்த ஸ்பாட் நல்லா இருக்கு தியானத்துக்கு அப்படின்னு சொல்லி நினைக்க வச்சு அங்க பில்டிங்ஸ் கட்ட வைக்கும், அங்க பிரமிட்ஸ் கட்ட வைக்கும். நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல அதிகமா சைலன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி, அதிகமா Meditation ப்ராக்டிஸ் பண்ணி, அதிகமான சத்சங் நடத்தி, எவ்வளோ பேர் நீங்க உங்க வீட்டுல கூட்டு தியானம் நடத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜிஸ் அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க நெய்பர்ஸ் அவங்கள கூப்பிடுங்க. உங்களுக்கு கிளாரிட்டி வேணாமா? ஃபுல் கிளாரிட்டி வேணும் அப்படின்னா நீங்க உங்க வீட்டுல எனர்ஜிஸை மாத்துங்க, குரூப் Meditation பண்ண வைங்க. இப்படி நீங்க ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு கேண்டில் இருக்கு, ஞானம் அப்படின்னு வச்சுப்போம் அந்த கேண்டில் பேரு. அது என்கிட்ட மட்டும் இருக்கு அந்த கேண்டில். எல்லார் கையிலயும் கேண்டில் இருக்கு, பட் அதுல நெருப்பு இல்லை, எந்துல மட்டும்தான் நெருப்பு இருக்கு. நான் அந்த கேண்டில் வச்சுட்டு எல்லாருக்குமே அந்த நெருப்பை நான் ஸ்ப்ரெட் பண்றேன். அப்போ அந்த ரூம் ஃபுல்லா லைட் எவ்வளவு பிரகாசம் ஆயிடும். எல்லா நூக்கன் கார்னரும் நமக்கு வந்துட்டு நல்லா பார்க்க முடியும், ஒளிமயமா இருக்கும், உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நமக்கு எய்ம் வந்துட்டு நம்ம வீட்டில் எனர்ஜி சிஸ்டமை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி குரூப் Meditation பண்ணும்போது நம்ம வீட்டில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அது அன்புனால தான் நீங்க கொடுக்குறீங்க. ஏன்னா கொடுக்கறது தான் அன்பே. ஸோ கொடுக்கறது நம்மளுடைய ப்ராக்டிஸ் ஆயிடணும். நான் கொடுக்குறேன் அப்படின்றதே நம்ம மறந்துடணும். நீங்க லைட்டை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நமக்கு கிளாரிட்டி வேணும்னா எண்ணம் இல்லாத நிலைக்கு போகணும், அப்போதான் கிளாரிட்டி கிடைக்கும். கிரியா யோகம் அப்படின்னா வேற எதுவுமே கிடையாது, நடக்கிற கிரியத்தோட நம்ம யோகம் ஆயிடணும், அவ்வளவுதான். So thank you masters.